வணக்கம், சேலத்துலேருந்து அர்ஜுன் பேசுகிறேன். என்னோடய ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸு. அதில் முதல் ஆரம்ப காலத்தில் என்னோடய கூ கூகுள் வழியாக பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அது வழியாக நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் கற்றுக்கினேன். அதை அதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் டெலிகிராம் கால்ஸு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் கோர்ஸ் ரெண்டு மூணு கோர்ஸ் ஸ்டடி பண்ணேன். அது பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ண முடியும் ஹெல்ப் பண்ணல. ஆனால் லாஸ் தான் வருது, பிரேக் ஈவன்லாம் பிரேக் ஈவன் வருது, ப்ராஃபிட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் யூடியூப் வழியாக நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அப்போ தான் இனிமையான இன்ட்ராடேன்னு சொல்லிட்டு அந்த சேனலில் முத்துமாணிக்கன் சார் அவர் பேசின வீடியோலாம் பார்த்தேன். அப்புறம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்புறம் நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் மூணு மாதம் ட்ரைனிங் சொன்னார். அப்புறம் உடனே ஜாயின் பண்ணிட்டேன். கோர்ஸ் ஜாயின் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸல் ஷீட் கொடுத்தாரு. அதில் நஷ்டங்கள்லாம் எப்படி வருதுன்னு ஃபஸ்ட்டு புரிய வச்சார். அப்புறம் அடுத்த ஷீட் அப்கிரேட் பண்ணார். அதில் மாற்றி யோசித்து நஷ்டங்கள்லாம் எப்படி ப்ராஃபிட்டபுளாக ஆக்குறது அதை சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் ஃபைனலாக அப்கிரேட் பண்ண ஷீட்டில் அதில் எப்படிப்பட்ட மார்க்கெட் இருந்தாலும் சரி பொறுமையாக இருந்து ட்ரேட் எடுத்து கான்ஃபிடென்ட்டாக ப்ராஃபிட் ட்ரேடு ஆகுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மூணு சப்ஜெக்ட் சொன்னார். அந்த மூணு சப்ஜெக்ட் வந்து முதல் வந்து ஆப்ரேட்டரை ஃபைண்ட் அவுட் எப்படி பண்ணுறது, ரெண்டாவது வந்து ஏடிபியோட இம்பார்ட்டன்ஸு, மூணாவது வந்து ட்ரிபிள் இ கான்செப்ட்டு. இந்த மூணு சீக்ரெட்டு சொல்லி கொடுத்தாரு. மிக எளிமையாக தெளிவாக புரியாதவங்க கூட புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் தான் எனக்கே நம்பிக்கை வந்துச்சு, இனி நாமளும் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக ஆகிடலாம் அப்படின்னு. அதே போல் ஆப்ரேட்டர்ஸ் உள்ள ஸ்டாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கூட எப்படி ட்ராவல் பண்ணி ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறது அந்த சீக்ரெட்டை சொல்லி கொடுத்தாரு. இப்போ என்னாலையும் மார்க்கெட் எதனால் ஏறுது இறங்குதுன்னு சொல்ல முடியுது. அதே மாதிரி தான் வெளியேந்து வீடியோ பார்க்கும்போது எனக்கும் ஒன்றும் புரியல. அது கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிக்கும்போது தான் அதோட அருமை மகத்துவம்லாம் புரியும். மூணு மாதம் ட்ரைனிங் எனக்கு முடிஞ்சிருக்கு. ட்ரேடிங்கில் ஒரு குரு அமையிறது கஷ்டம். உண்மையாகவே குருன்றது நான் மொத மொதல் இவர் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஏன்னா கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஜாயின் பண்ணால் ஏதோ தானமாக சொல்லி கொடுத்துட்டு காசை மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். பட் இவர் அப்படி இல்லை, உண்மையாக ஒரு குருவாக இருந்து சொல்லி கொடுத்து கைட் பண்ணார். அப்புறம் தான் தெரிஞ்ச குருகுல கல்வின்றது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் ஆனால் குருகுல கல்வின்றது இதுதான் உண்மை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நானும் குருகுல கல்வி மாணவராக இருக்கிற நானும் பெருமைப்படுகிறேன். சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Thank you thank you so much sir.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ். நான் காஞ்சிபுரம். நான் லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் மார்க்கெட்டுக்கு வந்தேன். வந்த முதல் நாளே ஒரு ரெண்டாயிரரூபா ப்ராஃபிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஒன்றும் தெரியாத உள்ளே போய் காலை வைக்கக்கூடாது, காலை வச்சா இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு போயிடும். இதை முடிவு பண்ணிவிட்டு யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி எல்லாமே எது ஒன்றுமே சரியில்லை புரிதலாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் ஈழத் பாஸ்கர் ஐயாவோட வீடியோவில் போய் பார்த்தேன், சாரோட பேச்சு பார்த்தேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டென் மினிட்ஸ் வாட்ச் பண்ண கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் முத்துமாணிக்கம் சாரோட யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் போயிட்டு அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். அதில் பார்க்கும்போது அதிக நண்பர்கள் எல்லாருமே பேசியிருக்காங்க, நல்ல கமெண்ட்ஸ் இருக்குது. சரி ஓகே, நம்ம குரு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாரை கான்டாக்ட் பண்ணேன், பேசினேன். ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ணேன். இப்போ மூணு மாதம் கோர்ஸ் முடிஞ்சுது. அந்த மூணு மாதத்துல எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மூணு மாத காலத்தில் வந்து என்னை ஒரு சிலை போல் செதுக்கி செதுக்கி நல்ல ட்ரேடராக மாற்றினாங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஒரு எக்ஸல் மே எக்ஸல் மட்டுமே வச்சு அதுலேருந்து எந்த ஸ்டாக் எடுக்கணும், எந்த ஸ்டாக் எடுக்கக்கூடாது, எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கணும், எந்த இடத்துல எக்ஸிட் பண்ணணும், எந்த எஸ்கேப் பண்ணணும் தெளிவாக புரிய வச்சாங்க. லைவ் மார்க்கெட்டில் டெய்லியும் எனக்கு புரிய வச்சாங்க சாரு. எந்த ஒரு இண்டிகேட்டர் கேண்டில் கேண்டில் ஸ்டிக் எதுவுமே இல்லாமல் அழகாக தெளிவாக புரிச்சு புரிய வச்சாங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லா நண்பர்களோட இது வாய்ஸ்க்கு வாய்ஸ் மெசேஜ் எனக்கு ஃபார்வேர்டு பண்ணுவாங்க. அதில் கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா நல்லாயிருக்கும். எல்லோரும் நல்லா முழுசாக கற்றுக்கணும், ட்ரேடிங் பண்ண ஆரம்பிங்க. எது ஒன்றும் தெரியாமல் காலை வைக்காதீங்க. காலை விட்டால் கீழே இழுத்துட்டு போயிடும். பார்த்து மெதுவாக இது பண்ணு, கற்றுக்கங்க. நல்லா கற்றுட்டு ட்ரேடிங் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஒரு குரு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப உண்மையிலேயே கொடுத்து வச்சுருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை சார், ஒரு ஸ்கூல் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு நல்ல தொழிலை கற்றுக் கொடுத்துருக்கீங்க சார். நான் மூணு மாதத்துல எனக்கு ஒரு நல்ல ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இது இருக்கிறதுனால எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு இதுவும் இல்லை சார். இதுக்கு முன்னாடி ஒரு கவலை இருக்கும் சார். நான் நான் பேக்கரி பிஸ்னஸ் பண்ணுறேன், அப்புறம் ஃபைனான்ஸ் இதெல்லாம் பண்ணுறேன் சார். அது இருந்தாலே அதுக்கு ஆட்கள் தேவை, எல்லாமே தேவை. இப்போ வந்து எனக்கு ஒரு லேப்டாப் ஒரு இது இருந்தால் போதும், என் வாழ்க்கை சந்தோஷம் ஜாலியாக போய்டும். அந்த ஒரு நல்ல கலையை கற்றுக் கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir. வாழ்க வளமுடன்.
பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடை சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பொதுவாக எந்த ஒரு ஃபீல்டுலையும் பெரிய அளவில் சைன் பண்ணுறதுக்கு விடாமுயற்சியும் தளராத மன உறுதியும் அதிகமாக தேவைப்படும். இந்த தேவையானது ஷேர் மார்க்கெட் துறையில் சாதிச்சு காட்டணும்னு வரும்போது பத்து மடங்கு கூடுதலாக இருந்தால் மட்டும்தான் ஓரளவு சொல்லிக்கொள்ளும்படியான நிலைமைக்கே வர முடியும். அதுலேயும் பங்குச்சந்தையில் விடாமுயற்சியோடு ஈடுபட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வர்ற தடைகளும் மன உறுதியை குலைக்கும்படியான விஷயங்களும் சொல்லி மாளாது. இந்த உலகமே அவர்களுக்கு எதிராக இருப்பது போன்ற உணர்வும், இதையெல்லாம் மீறி எப்படி இதில் சம்பாதிக்க போகிறோமோன்ற அச்ச உணர்வும் கூட பல சமயங்களில் வந்து போகும். சொந்த குடும்ப உறுப்பினர்களில் இருந்து நண்பர்கள், சொந்த பந்தம்னு ஒருத்தர் கூட இந்த பிஸ்னஸை பற்றி நேர்மறையாக சொல்லி என்கரேஜ் பண்ணவும் மாட்டாங்க. அதே சமயத்தில் நெகட்டிவாக பேசி மட்டம் தட்டி நம்மளோட மன உறுதியை அடித்து காலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நானும் அந்த மாதிரி பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதில் குறிப்பிடத்தகுந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை இந்த பதிவில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இந்த ட்ரேடிங் ஃபீல்டுக்கு வந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷங்களில் கடுமையான மின்சார தட்டுப்பாடு இருந்துச்சு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் கரண்ட் வந்து வந்து போகும். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பதினாறு மணி நேரம் வரைக்கும் கூட பவர் ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்த காலம் அது. இன்வெர்ட்டர் பேட்ரி விற்பனையும் பயன்பாடும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ட்ரேடிங் நடக்கிறத கவனிக்கணும்னா ஒன்று ஏதாவது ட்ரேடிங் புரோக்கர் ஆஃபீஸுக்கு போகணும், அல்லது பவர் பேக்கப் உள்ள, அதாவது இன்வெர்டர் வசதியோடு உள்ள ப்ரௌசிங் சென்டருக்கு போய் தான் ட்ரேடிங்கை கவனிக்க முடியும். அப்போ நான் இருக்கிற பகுதியில் மின்தடையை சமாளிக்கிற மாதிரி இன்வெர்டர் வசதியோட ஒரு ப்ரௌசிங் சென்டர் இருந்துச்சு. சாதாரணமாக ஒரு மணி நேரம் ப்ரௌசிங் சார்ஜ் இருபது ரூபாய்னா பவர் கட் நேரங்களில் மணிக்கு முப்பது ரூபா வாங்குவாங்க. நேரம் கிடைக்கும்போது அந்த ப்ரௌசிங் சென்டருக்கு போய் அன்றாட தினவணிக நிகழ்வுகளை ஆர்வமாக கவனித்து கொண்டிருப்பேன். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கேபின்களுக்கு மேல் சிஸ்டம் வைத்து அந்த ப்ரௌசிங் சென்டரை அப்போது நடத்தி கொண்டிருந்தார்கள். அங்கே இருக்கும் கம்ப்யூட்டர்களில் நாம் ப்ரௌசிங் செய்யும்போது எந்த ஒரு புதிய சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் செய்தாலும், நிறைய ஃபைல்களை டவுன்லோட் செய்தாலும், ப்ரௌசிங் முடித்த பின்னர் ரீஸ்டார்ட் செய்தவுடன் அதில் பழைய ஃபைல்கள் நாம் இன்ஸ்டால் செய்த சாஃப்ட்வேர் என்பது எதுவுமே இருக்காது. சிஸ்டம் ஹேங் ஆகக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு ஏற்பாட்டை அங்கிருக்கும் எல்லா கம்ப்யூட்டர்களிலும் செய்து வைத்திருந்தார்கள். நான் ஒவ்வொரு முறை அந்த ப்ரௌசிங் சென்டருக்கு போகும்போதும் குறிப்பிட்ட ஒரு ட்ரேடிங் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் செய்து அதன் பிறகு தான் பயன்படுத்துவேன். ஒவ்வொரு முறையும் இதற்கே பத்து நிமிடங்கள் வரை ஆகிவிடும். அப்போ ஒரு நாள் அந்த ப்ரௌசிங் சென்டர் ஓனர்கிட்ட இந்த மாதிரி இந்த ட்ரேடிங் சாஃப்ட்வேரை இங்கே இருக்கிற ஒரு நாலஞ்சு சிஸ்டத்தில் நான் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். நானும் ரெகுலராக அடிக்கடி அங்கே போகிறதுனால அவரும் நான் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்தாரு. அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரேடிங் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி லாக் பண்ணி கொடுக்குறப்ப அந்த ஓனர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நானும் ஷேர் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே ட்ரேடிங் பண்ணிட்டு தான் வர்றேன்.
எல்லா கான்செப்டும் செஞ்சு பார்த்துட்டேன். உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்டராக இருந்தால் ஓரளவு கொஞ்சம் பணம் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் என்ன தான் குட்டிக்கரணம் அடித்தாலும் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் மட்டும் உங்களால் எந்த காலத்துலேயும் ஜெயிக்கவே முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமாக அடித்து சொன்னார். அதுக்கப்புறமா நான் பங்கு சந்தையில் தொடர் முயற்சிகளோடு ஈடுபட்டு விதவிதமான க ஸ்ட்ராட்டஜி கான்செப்ட் அப்படின்னு எக்ஸல் மூலமாக ட்ரை பண்ணி அதில் எல்லாம் திருப்தி வராத தருணங்களில் எல்லாம் அந்த ப்ரௌசிங் சென்டர் ஓனர் சொன்ன வார்த்தைகள் தான் மனசுக்குள்ளே அசரீரி மாதிரி வந்து எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். இவ்வளவு எஃபர்ட் போட்டு நாம் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வீணாகிறது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையின் அளவு ஒரு சதவீதம் கூட அதிகரிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற நிலமையில ஒரு இனம் புரியாத பயம் கூட மனசில் வந்ததுண்டு. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஏடிபி பற்றிய புரிதல் வந்த பிறகு தான் நம்பிக்கையின் சதவீதம் அதிகரித்து தினவணிக புரிதல் பற்றிய ஞானம் எனக்கு கிடைத்தது. அந்த ஞானம் இன்று இனிமையான இன்ட்ராடே குருகுலம் மூலமாக பலருக்கும் ஷேர் மார்க்கெட் பற்றிய தெளிவையும் அதில் தொடர்ந்து பொருளீட்டும் மனப்பக்குவத்தையும் ஒரு சேர வழங்கி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த இடத்துல அந்த ப்ரௌசிங் சென்டரே இல்லை, அந்த சென்டர் ஓனரையும் பார்க்க முடியல. அவரை என்னைக்காவது பார்த்தா அவர் என்கிட்ட அன்னைக்கு சொன்னதை நினைவுபடுத்திட்டு இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறதுக்கு எந்த குட்டிக்கரணமும் போட வேண்டியதில்லை, கொஞ்சம் பணத்தையும் நிறைய நேர அவகாசத்தையும் செலவு பண்ணி மார்க்கெட்டில் ஏடிபி அப்படிங்கிற டேட்டாவில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா தினவணிகத்தில் தொடர்ந்து தின வருமானம் என்பது சர்வ நிச்சயம் என்பதை இப்போது அவருக்கு அழுத்தம் திருத்தமாக பெருமையோடு சொல்வேன். அதனால் அந்த நபர் சொன்ன மாதிரியான நிலவரம் தான் ஒரு காலத்தில் இந்த டே ட்ரேடிங் ஃபீல்டில் இருந்துச்சு. இன்றைக்கி அது மாதிரியான எதிர்மறை எண்ணங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் கடுகளவு கூட வாய்ப்பில்லை என்பது தான் நிதர்சனம். இனி யாரும் உங்கள் மன உறுதியை தகர்க்கும் விதத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி தவறாக சொன்னாலும் அந்த வார்த்தைகளை புத்திக்குள்ளே கொண்டு போகாதீங்க. புத்தி கூர்மையோடு நேர கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு மற்றும் ஏடிபி பற்றிய ஞான தெளிவுடன் தினவணிகம் செய்பவர்களிடம் பங்குச்சந்தை பற்றிய எதிர்மறை எண்ணம் கொண்ட எந்த ஒரு கருத்தும் இனி செல்லுபடியாகாது. மேலும் கீழுமாக அலைந்து கொண்டிருக்கும் எல்டிபி எனும் குதிரையில் தகுந்த நேரம் இடம் பார்த்து குதிரையேற்றம் செய்து ஜாலி ரைடு முடித்து தரையிறங்கும் தகுதியை ஒவ்வொருவரும் வளர்த்து கொண்டு தினவணிகம் செய்வோம், திருப்தியாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த பதிவை இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.